ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
தொகுதி நிர்வாகிகளோட தனித்தனியாக நான் சந்திக்கிறேன் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. வா உடன்பிறப்பே அப்படின்னு கட்சிக்காரங்களை வர சொல்லி அவங்களோட ஒரு உரையாடலை நடத்தலாம் அப்படின்னு திட்டமிட்டிருந்தது. நேற்று தொடங்கி நடக்க தொடங்கி இருக்குது அப்படின்னு தெரியுது சார். இதுல எதிர்த்தரப்புல எல்லாம் வந்து கூட்டணியே இன்னும் இறுதியாகாம அல்லது இறுதியானதாக சொன்னாலும் அது சுமூகமாக கீழே இறங்காம ஒரு மாதிரி பொசிஷன்லயே இருக்குது. அது போக அந்த திமுகவை எதிர்ப்பதற்கு, திமுகவை வீழ்த்துவதற்கு பாஜகவும் அண்ணா திமுகவும் மட்டும் இருந்தால் போதாது, புலிக்கு பயந்தவங்க எல்லாம் என் மேல வந்து படுத்துக்குங்கன்னு சொல்ற மாதிரி எல்லாரும் எங்க கூட்டணியில வந்து சேருங்கன்னு அறைகூவலுக்கு மேல அறைகூவலாக விட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அந்த மாதிரி சூழலை பார்க்கும்போது தேர்தல் களத்துல slow and steady wins the ரேஸ்ங்கிற மாதிரி திமுக நிதானமாகவும் கால்குலேட்டடாகவும் களத்துல முந்தி சென்று கொண்டிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது சார். நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அதாவது திமுகவுக்கு இன்னைக்கு 2 பலம் வந்து இருக்கு. இன்னைக்கு தேதிக்கு ஆஸ் ஆன் டேட் அவர்களுடைய பலம், எதிரணியுடைய பலவீனம், ரெண்டுமே வந்து அவங்களுடைய பலத்தை வந்து கூட்டிக்கிட்டு இருக்கு. அவங்க இதில் எல்லாருமே வந்து கூட்டணி கட்சிகள் வந்து முத்தரசு வந்து சொல்றாரு, எங்களுக்குன்னு சொல்லி சில கொள்கைகள் இருக்கு, அதை நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படி. விட்டு கொடுக்கக்கூடாது, அது அவங்க எதுக்கு விட்டு கொடுக்கணும்? ஆனால் அதே சமயம் இன்று உள்ள காலத்தின் கட்டாயம் என்னங்கிறது நாங்கள் உணர்ந்திருக்கோம். ஒரு பாசிச ஆட்சியை கொண்டு வர்ற பாஜகவை வீழ்த்தணும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து கூட்டணியில் இருப்போம். அது வந்து வேற யாரோ சொல்லி நாங்கள் அதை நினைக்கல, நாங்களே ஃபீல் பண்ணுறோம் பாசிச ஆட்சியை கொண்டு வர பாஜகவை வீழ்த்தணும்னு சொல்லி. அப்போ அதுக்கு எதிரணியில் தான் நாங்கள் இருப்போம். எங்களுக்குன்னு சொல்ல உரிமையோட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், கேட்போம். அதே மாதிரி இவர் வந்து இன்னும் ஒருபடி மேலே போய் விசிகால வந்து திருமாவளவன் சொல்லிட்டாரு, கேட்போம், கொடுக்கலன்னா கூட நாங்கள் இங்கே தான் இருப்போம், நாங்கள் வேற எங்கேயும் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லிட்டார். அதனால அந்த இவங்களுக்கு வந்து குழப்பங்கள் இல்லை. காங்கிரஸ் வந்து தேசிய லெவலில் வந்து BJP எதிர்க்கிறவங்க ஸ்டேட் லெவலில் வந்து BJPக்கு ஆதரவாக போவாங்களா? அதனால அவங்களும் இங்கே தான் இருக்காங்க. 4 முக்கிய கட்சிகளுமே வந்து இங்கே தான் இருக்காங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இங்கே வந்து சொல்லுங்க.
காங்கிரசுக்கு கடந்த 2 மக்களவை தேர்தலாக 9 சீட்டு அல்லது 10 சீட்டு அப்படியே கிடைச்சிட்டு இருக்கு சார். அதுல கை வைக்கிறதுக்கு அந்த ஈக்குவேஷனை உடைக்கிறதுக்கு ஒரு காலத்திலயும் அவங்க விரும்ப மாட்டாங்க.
காங்கிரஸ் மேலிடம் சொல்லி சொல்றோம்ல, டெல்லி, அவங்க விரும்ப மாட்டாங்க.
ஆமா, விரும்ப மாட்டார்.
இங்க வந்து கீழே வந்து ஸ்டேட் லெவல்ல இப்ப காங்கிரஸ்ல வந்து ஒரு 10 கோஷ்டி இருக்காங்கன்னு சொல்லுவீங்க. 9 சீட்டு கொடுத்தா அந்த 10வது கோஷ்டி நபர் சீட்டு கிடைக்காதவங்க வந்து ஒரு கலாட்டா பண்ணுவாங்க. ஆனா அது டெல்லியில இருந்து அவங்க வந்து சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி கலாட்டா பண்ணாதீங்கன்னு. கடைசியில் எல்லாரும் ஒத்துமையா தான் இருப்பாங்க தேர்தல் சமயத்துல, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த அதிமுக பாஜக கூட்டணியை பொறுத்த மட்டும் துவக்கத்துல முதல் கோணல் முற்றும் கோணல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் இப்ப வரைக்கும் இருக்கு. துவக்கத்திலே வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாரு அமித்ஷா. அதை கிளாரிஃபை பண்ணார் அவர். இல்லை கூட்டணி என்னுடைய தலைமையில் கூட்டணி, ஆட்சிங்கிறது அதிமுக தான் ஒரு தடவை சொன்னார் எடப்பாடி அவர்கள். அதுக்கப்புறம் அதை பத்தி அவர் பேச மாட்டேங்கிறார். அவருடைய ஆட்கள்லாம் பேசுறாங்க. அப்புறம் வழக்கமா அவருடைய ஸ்போக்ஸ் பர்சனா
அவர் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரின்னு நினைக்கிறாரோ என்னவோ சார்.
இருக்கலாம் இருக்கலாம். என்ன இந்த மாதிரி சினிமாத்தனமா தானே போய்கிட்டு இருக்கு அந்த அரசியல் வந்து.
ஆமா,
என்ன இவர் அவருக்கு ஊதுகுழலாக இருந்த ஜெயக்குமார் வந்து இப்ப மௌனம் காக்கிற அளவுக்கு, ஏன்னா அவருக்கு ராஜ்யசபால வந்து இந்த தடவை வந்து நாமினேஷன் கிடைக்கல. அந்த மாதிரி அவங்க கட்சிக்குள்ளேயும் சில குழப்பங்கள் இருக்கு.
கிடையாது.
அப்புறம் annamalai வந்து சொல்லியிருக்காரு, 2026 வந்து கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கே இவங்கெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க அதிமுகவில் பல பேர். அதனால annamalai வந்து அவங்க கூட சேர்ந்து பேசுறாரு, கூட்டாட்சியெல்லாம் வேண்டாம், பாஜக ஆட்சியை கொண்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்றாரு. இது வந்து அவர் மேலெடுத்த ஆசீர்வாதம் இல்லாம சொல்ல மாட்டார். ஏன்னா இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து மேலெடுத்த he needs a placement. இந்த தலைவர் பதவி போனதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு பொறுப்பான பதவி அவருக்கு கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது உண்மை. அதை எதிர்பார்த்திருப்பார். அவருக்கு இன்னும் ஒரு 40 வருஷத்துக்கு ஆக்டிவ் Politics அளவுக்கு வந்து இளமை இருக்கு. அதனால நிச்சயமா வந்து அவர் எதிர்பார்ப்பார். அரசியல் வந்து அப்படி பதவிகளை எதிர்பார்க்கறதுங்கிறது தவறும் கிடையாது. ஆனா அப்படி எதிர்பார்க்கிற நிலைமையில வந்து அவர் வந்து மேலிடத்துடைய இதுக்கு விரோதமா என்னவும் பேச மாட்டார். அவங்களுடைய கருத்துக்கு விரோதமா என்னவும் பேச மாட்டார். ஏன்னா அப்படி இன்னைக்கு அப்படி விரோதமா பேசினார்னா அவர் ஒதுக்கி வைக்கப்படக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஏற்கனவே தலைவர் பதவியிலிருந்து விலக்கப்பட்டதே ஓரளவு அவரை ஒதுக்கி வைத்த ஒரு சூழ்நிலை தான் அதிமுகவோட கூட்டணி வேணுங்கிறதுக்காக. அதனால வந்து அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்துடும். அப்போ அவங்களுடைய ஆதரவு இல்லாம, என்ன சொல்ல போனா அவங்க உசுப்பி விடாம இப்படி இவர் பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அப்ப BJP வந்து
சார், மீடியால இருந்து கேட்ட கேள்விக்கு தான் சார் அவர் அப்படி பதில் சொல்றாரு. நீங்க வந்து என்டிஏ ஆட்சின்னு சொன்ன, அதிமுக தலைமையில கூட்டணி ஆட்சின்னு சொன்னாங்க முதல்ல. அதற்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆட்சின்னு சொல்றீங்க. இல்ல அப்படின்னு அவங்க கேட்கும் போது நான் என்கிட்ட கேட்டா நான் என்டிஏ ஆட்சி, அதிமுக கூட்டணி ஆட்சின்னு சொல்ல மாட்டேன், நான் வந்து பாஜக ஆட்சின்னு தான் சொல்லுவேன். ஆனா அந்த கேள்வியை என்கிட்ட கேட்காதீங்க, அது ஒரு நான் இப்படி பதில் சொன்னேன்னா பஞ்சாயத்து ஆயிடும், அதனால அந்த பஞ்சாயத்துக்குள்ள போக விரும்பல, என் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்கள் என் மனதிலேயே இருக்கட்டும், அதையெல்லாம் பேசுறதுக்கு வேற காலம் வரும், அப்ப பேசுறேன் அப்படின்னு தான் சார் முழுமையாக சொல்றாரு. முதல்ல சொன்ன
பேசுறதுக்கு வேற காலம் வரும்னு, பேசுறதுக்கு வேற காலம் வரும்னு இப்பதான் எல்லாத்தையும் பேசிட்டார்லங்க. பேசுறதுக்கு வேற காலம் நன்னிலம் நடராஜன் அந்த காலத்துல வந்து திமுக பேச்சாளர் ஒருத்தர் இருந்தார். நல்ல நகைச்சுவை பேச்சாளர், ரொம்ப நல்லா பேசுவாரு.
ஆமா,
எம்ஜிஆர் வந்து திமுக கூட இருந்த காலத்துல அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, ஒரு பொதுக்கூட்டத்துல பேசினார். என்னமோ போன வாரம் எதிர்கட்சி தோழர் இங்க வந்து பிரச்சார கூட்டத்துல பேசினாராம். பேசும்போது சொன்னாராம், கலைஞர் தலையில் தோசை சுடலாம், எம்ஜிஆர் தலையில, இது புரட்சி நடிகர், அந்நேரம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், புரட்சி நடிகர் தலையில வந்து சப்பாத்தி சுடலாம்னு சொல்லி பேசினாராம். அதாவது அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் பால்டா இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டு கொஞ்சம் தரக்குறைவா ஒருத்தர் பேசியிருக்காரு.
பால்டு.
ஒண்ணு இவர் சொல்றாரு, ஏங்க நான் ஒண்ணு கேட்கிறேன், உங்க சோசியலிச கொத்தனார் இருக்காரு, அதே பாருங்க எப்படிப்பட்ட ஒரு குத்தல், சோசியலிச சிற்பின்னு காமராஜுக்கு பேரு, அவரை டீகிரேட் பண்றாரு. உங்க சோசியலிச கொத்தனார் இருக்காரு, அவருக்கு என்ன ரெட்டை சடை போட்டு ரெண்டு முழம் கதம்பமா தொங்குது. இப்ப காமராஜர் ரெட்டை சடை போட்டு ரெண்டு முழம் கதம்பமா தொங்குறதுக்கு இமேஜின் பண்ணவே முடியாது. அது ஒரு இது. அவர் தலையில ஊத்தப்ப சுடலான்னு நாங்க சொல்றதுக்கு எவ்வளவு நேரமாகும்? ஆனா நாங்க சொல்ல மாட்டோம், ஏன்னா நாங்க அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவங்க சொல்லிட்டு.
சொல்ல மாட்டோம்.
இன்னைக்கு annamalai அது மாதிரிதான் பேசியிருக்காரு. அதனால அந்த கூட்டணியில வந்து குழப்பங்கள் வந்து இன்னும் கூடிக்கிட்டு போகுது. முதல்ல இருந்த குழப்பத்திலிருந்து இன்னும் குழப்பங்கள் வந்து கூடிக்கிட்டு தான் போகுது. தேமுதிக வந்து ராஜ்யசபா சீட்டு கிடைக்கலங்கிற வருத்தத்தில் இருக்காங்க. அதனால அவங்க வந்து சொல்றாங்க, நாங்க ஜனவரிக்கு அப்புறம் தான் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. பாமக உட்கட்சி கலவரம் வந்து கூடிக்கிட்டே போகுது. அதுக்கப்புறம் ராமதாஸ் ஐயா வந்து தன்னுடைய ஸ்டாண்டை மாத்திக்கிட்டே இருக்காரு. முதல்ல சொன்னாரு 2026க்கு அப்புறம் அன்புமணியை நான் தலைவராக போட்டுருவேன்னு சொன்னாரு. அப்புறம் மறுபடியும் சொல்லியிருக்காரு, இல்லை நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் தான் தலைவர், ஆனால் அவர் பேச்செல்லாம் பார்த்தா எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்றாரு. இது மாதிரி அது குழப்பங்கள் கூடிக்கிட்டே போகுது.
அந்த பக்கத்துல அவரு டாக்டர் ராமதாஸ் நிறுவனருடைய படமே இல்லாமல் அன்புமணியினுடைய நடைப்பயணத்திற்கான
இப்போ ஆமா, முதல் தரமா அன்புமணி வந்து, ஆமா, முதல் தரமா அன்புமணி வந்து கம்ப்ளீட்டா தன்னை டிஸ்டன்ட் பண்றாரு.
ஆவணங்கள் வருது.
ஏன்னா இது வரைக்கும் ஐயாவுடைய கருத்துப்படி தான் நடக்கிறோம், அவருடைய கொள்கைப்படி தான் நடக்கும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அவருக்கும் பொறுமை வந்து போய்கிட்டு இருக்குங்கிற மாதிரி தெரியுது. அதனால அந்த இப்ப இது என்னன்னா, பாமகல வந்து ஒரு பிளவு வந்துருச்சுன்னா அப்ப அவங்க எந்த கட்சியில போனாலும் அந்த கட்சிக்கு வந்து அந்த கூட்டணிக்கு வந்து பெரிய பலம் இருக்காது, பாமகவுக்கே பலம் இருக்காது. அதனால அவங்க வந்து இந்த டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் சீக்கிரமா ரீகன்சைல் பண்றது அவங்களுக்கு நல்லது, அவங்க கட்சிக்கும் நல்லது. என்ன செய்ய போறாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் என்னைக்கு வந்து இப்போ இது வரைக்கும் இவர் ராமதாஸ் ஐயாவும் டாக்டர் அன்புமணியும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சொல் யுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கட்சிக்குள்ள ஒருத்தரை பத்தி இந்த இரண்டாம் நிலை தலைவர்கள் ஒருத்தரை பத்தி இன்னொருத்தர் வந்து ஒரு இது கேலி பண்ணி பாடல் பாடுறது பொதுக்கூட்டத்துல இப்படிலாம் ஆரம்பிச்சுட்டா அது ரொம்ப ஆபத்தான ஒரு விளைவு. அப்ப கட்சியிலையும் வந்து இந்த மாதிரி பிளவுகள் வந்து ஒரு நிரந்தரமான ஒரு பிளவு, மனப்பிளவு ஏற்பட்டுரும் அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. அந்த நிலையை நோக்கி போய்கிட்டு இருக்கு, அப்படி போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அதனால அது அவங்க வந்து இப்போ அவங்களுக்கு வந்து சாய்ஸ் வந்து DMK கிடையாது. விசிகா இருக்கிற வரைக்கும் அவங்க DMK கூட வரமாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ADMKயும் BJPயும் தனித்தனியா நின்றுருந்தாங்கன்னா அவங்களுக்கு நெகோசியேட்டிங் பவர் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும் பாமகவுக்கு. இன்னைக்கு அந்த நெகோசியேட்டிங் பவர் அவங்களுக்கு கிடையாது. ஏற்கனவே நெகோசியேட்டிங் பவர் கிடையாதுன்ற நிலைமையில அவங்களுக்குள்ள இப்படி உட்கட்சி குத்தல்கள் இருந்தால் அது அவங்க இன்னும் வீக்காக தான் போவாங்க. ஆகக்கூடிய மொத்தமா இந்த பாஜக அதிமுக கூட்டணியும் வீக்கா போகும். இதுதான் நிலவரம். அதனால வந்து இன்னைக்கு உள்ள நிலைமையில
அதுலதான் எப்படி பார்த்தாலும் அவங்க நினைச்ச மாதிரி டேக் ஆஃப் ஆகல அப்படிங்கிறதுனால BJP
இது வரைக்கும் ஆகல. அதாவதுங்க இவங்க கடைசி வரைக்கும் டேக் ஆஃப் ஆவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு கிடையாது. கடைசி வரைக்கும் ஒரு திமுக காங்கிரஸ் வந்து ADMK எதிர்த்து ஒரு தடவை வந்து இது பண்ணாங்க, கூட்டணி அமைச்சாங்க.
இல்ல.
அமைச்ச போது என்ன சொன்னாங்க, எந்த கட்சி வந்து அதிக இடங்களை பெறுகிறதோ அந்த கட்சியோடைய தலைவர் வந்து முதலமைச்சர் ஆவார்னு சொல்லி சொன்னாங்க. அந்நேரம் கேள்விப்பட்டதுன்னா ரெண்டு கட்சியுமே வந்து அடுத்த கட்சியை தோக்கடிச்சிறதுல வந்து தீவிரமா இருந்தாங்க. It's a very natural thing, நமக்கு தெரிஞ்சுக்கணும். அப்ப அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில உள்ள பிரச்சனை வந்து தீரல. அது தீர்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடையாது. ஏன்னா annamalai மட்டும் இப்படி பேசுறாரு இல்ல, annamalai அப்படி பேச வைக்கிறதே மேலிடம் தான், ஊக்குவிக்கிறதே மேலிடம் தான். ரெக் ஃப்ரம் விதின் அப்படிங்கிறது மார்க்சிய சித்தாந்தம். Wreck the system from within, இந்த சிஸ்டம் மோசமானது அப்படின்னு இவங்க எல்லாம் BJP மார்க்சிஸ்ட் ஆயிட்டாங்க. ADMK வந்து you wreck it from within அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமா இருக்காங்க. இப்படி இருக்கும்போது 2026க்குள்ள இதெல்லாம் ரீகன்சைல் ஆகும்னு நம்பிக்கை இல்லை. ஆனா இன்னொன்னு சொல்றேன், அரசியலில் எந்த விந்தைகள் வேண்டுமானாலும் நடக்கலாம்ங்கிறது உண்மைதான். விஜய் வந்து இவங்க கூட வந்து சேரலாம், ADMK கூட்டணி கூட வந்து சேரலாம், அது ரூல் அவுட் பண்ண முடியாது. அதனால வந்து இவங்களுக்கு என்ன பலம் வரும் பலவீனம் வரும் அப்படிங்கிறத பத்தி அந்நேரம் நம்ம அனலைஸ் பண்ணலாம். ஆனா என்ன பொதுவாக சொல்றதுன்னா இன்னைக்கு தேதியில்னு சொல்லி வச்சு பார்த்தா திமுக கூட்டணி மிக பெரும் பலத்துடன் இருக்கிறது ஒரு தேர்தலை சந்திப்பதற்கு, ஆஸ் ஆன் டேட் அப்படிங்கிறது.
ஆனா இந்த விஜய் இந்த பக்கம் வந்துட்டார் என்றால், அல்லது விஜயே வராம பாட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக வந்து விட்டது என்றால், 5 ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகு ஆன்டி இன்கம்பன்சில மூழ்கிட்டு இருக்குது திமுக அரசு, அதனால அவங்க வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு எல்லாம் அரசியல் திறனாய்வாளர்களும் மூத்த பத்திரிகையாளர்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்களே சார், அதுக்கு என்ன சார் சொல்றீங்க?
ஆன்டி இன்கம்பன்சி இல்லாத ஒரு நேரத்தில் கலைஞர் ஒரு தரம் தோத்தாருங்க எலெக்ஷன்ல. அவர் மேல பெரிய அதிருப்தி கிடையாது அந்நேரம். ரொம்ப பெரிய திட்டங்கள்லாம் கிராமத்துல எல்லாம் சாலைகள் வச்சது அப்படிலாம் சொல்லி பார்க்கும்போது நல்ல திட்டங்கள் பண்ணியிருந்தாங்க. இது கூட்டணி இல்லை அந்நேரம்.
இல்லை.
ஒவ்வொருத்தரும் எந்தெந்த, ஆமா, எந்தெந்த கட்சியெல்லாம் 2% 3% வச்சிருந்தாங்களோ அவங்கெல்லாம் அந்த பக்கம் போய் சேர்ந்தாங்க.
2001.
அவர் கலைஞர் வந்து by that time he became a very matured politician. Kalaignar ஒரே ஒரு வார்த்தை சொன்னார், நான் என் தமிழக மக்களுக்கு நான் செய்ய வேண்டியதாக எண்ணிய நல்ல காரியங்களை எல்லாம் என்னால் முடிந்த அளவு செய்ததற்கு என் தமிழக மக்கள் எனக்கு நல்ல பரிசு கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு மட்டும்தான் சொன்னேன். தேர்தலில் தோத்ததுக்கு அப்புறம் வேற ஒன்றும் சொல்லலை. இன்னைக்கு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் ரொம்ப பெரிய அளவில் வர்றதுக்கு வந்து எந்த விதமான காரணமும் கிடையாது இந்த ஆட்சி மேல. ஸ்பொராடிக் இன்சிடென்ட்ஸ் சில இடங்கள்ல நடந்திருக்கு. அந்த இன்சிடென்ட்ஸ் மேல சில விஷயங்கள்ல தாமதமாயிருக்கு, சில விஷயங்கள்ல தாமதம் இல்லாம நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் உண்மையை சொல்றதுன்னா பல விஷயங்கள்ல தாமதம் இல்லாம நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, சில விஷயங்கள்ல வந்து கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டிருக்கு. இது வந்து ஒரு ஸ்டேட் லெவல் இஷ்யூ ஆகுறதுக்கான சந்தர்ப்பம் ரொம்ப கம்மி. அதுக்கப்புறம் வந்து பெரும்பான்மை மக்களுக்கு இவங்க செஞ்ச நன்மைகள் அப்படிங்கிறது வந்து பெரும்பான்மை மக்களுக்கு நேரிடையா போய் சேர்ந்திருக்கு, லீக்கேஜே இல்லாம. அதனால அந்த மக்கள் வந்து நிச்சயமா சந்தோஷமா இருப்பாங்க. 100 ரூபாய் எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னா 100 ரூபாயும் கிடைச்சிருச்சு. ஏன்னா நான் சொல்றேன், சிஸ்டமிக் ப்ராப்ளம் Tamilnadu டிலையும் India விலையும் ரொம்ப பெரிய ப்ராப்ளம். எம்ஜிஆர் வந்து இப்போ புயல் நிவாரண நிதிக்கு வந்து 100 ரூபா கொடுக்கணும்னு சொல்லி இது பண்ணாரு, ஆர்டர் போட்டாரு. அப்ப ஒரு அம்மா வந்து அந்த எம்ஜிஆருக்கு வந்து லெட்டர் போட்டாங்கன்னு நினைக்கிறேன், அல்லது நேர்ல பேசினாங்களோ, எங்களுக்கு தாசில்தார் வந்து 20 ரூபா தான், 80 ரூபா தான் கொடுக்குறாருங்கய்யா அப்படின்னு சொல்லி. எம்ஜிஆர் வந்து ஏழை மக்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டக்கூடாதுன்னு அவர் போட்ட ஆர்டர் வந்து கொஞ்சம் ஃபூலிஷ் ஆர்டர். 100 ரூபா நோட்டை தான் தாசில்தார் எடுத்துட்டு போகணும் நிவாரண நிதி கொடுக்கறதுக்குன்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டார். பட் அதுக்கு பின்னாடி இருந்த மனிதத்தன்மையை வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அவருடைய ஆட்சியில வந்து இந்த லஞ்சம் பெருகத்தான் செஞ்சது. சிஸ்டமிக் எரர்ஸ் பிகேம் மோர் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வரும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் செய்யக்கூடாத சில செயல்களை முதல்வராக இருந்துகிட்டு ஒரு முதல்வர் வந்து சொல்றாரு தன்னுடைய கட்சிக்காரங்கிட்ட, நீங்க எல்லாரும் பாதுகாப்பு கத்தி வச்சுங்கன்னு பேசினார். இது என்ன பேச்சு? பொறுப்பில்லாத பேச்சு. இப்படியெல்லாம் நடந்தது. ஆனா அவருக்கு இருந்த அந்த இமேஜ் ஒரு உண்மை, அவர் உண்மையிலேயே வந்து மனித ஏழைகளின் மேல் கருணை காட்டியவர் அப்படிங்கிற அந்த ஒரு உரிமை இருந்தது. அதுக்கு அதை வச்சு அவங்க வந்து பல, அதுக்கப்புறம் அவருக்கு ப்ரெஸ் சப்போர்ட் இருந்தது. பல தவறுகளை அவரால் மறைக்க முடிஞ்சது. மறைச்சு மறைச்சு மறுபடியும் மறுபடியும் வந்து இன்னைக்கு வந்து இந்த ஆட்சியில வந்து முதல்வர் வந்து இப்ப இந்த இவங்களுக்கு வந்து ஹேண்டிகேப்டு பீப்புளுக்கு வந்து கோட்டா கொடுத்துருக்காருல்ல இப்ப சமீபத்துல.
உள்ளாட்சி இல்ல
இதனால எந்த உள்ளாட்சியில ஏங்க இதனால எந்த கான்ஸ்டியூன்சிலங்க அவர் ஜெயிக்க போறாரு? அவங்க எத்தனை பேருங்க இருக்காங்க? இதை பத்தி யோசிச்சு பாருங்க. இவர் வந்து எல்லாமே தேர்தலையே மனசுல வச்சுக்கிட்டே செய்யலையே. மக்கள்ல வந்து பாதிக்கப்பட்டவர்களோ நலிந்தவர்களோ எங்கெங்க இருந்தாலும் என்னுடைய ஆட்சியில் என்னுடைய ஆட்சிக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தின் கீழ் நான் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படிங்கிற ஆர்வத்தை வந்து அவர்கிட்ட பார்க்க முடியுது. அப்ப he is planning for the next generation அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. அதனால வந்து இதனால வந்து யார் சப்போர்ட் பண்ணா இதை நீங்களும் நானும் நம்மள மாதிரி இருக்கவங்க நிச்சயமா அப்ரிஷியேட் பண்ணுவோம். அப்ப அந்த சப்போர்ட்டும் அவருக்கு இருக்கு. அடுத்து வந்து பெரும்பான்மை மக்களுக்கு அவர் செஞ்சது வந்து அந்த பெரும்பான்மை மக்கள் நிச்சயமா நினைவுல வச்சிருப்பாங்க அப்படிங்கிற சப்போர்ட்டும் இருக்கு. இதெல்லாம் வந்து நல்ல காரியங்கள்.
சர்வதேச அளவுல ஐக்கிய நாடுகள் சபையோ அல்லது WHOO sir, world health ஆர்கனைசேஷனோ சமீபத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை படித்தேன், செய்தியாக பார்த்தேன், முழுமையாக நினைவில்லை. ஆனா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் அவங்க வந்து இந்த உலகத்தில் சிறுபான்மையினரிலும் சிறுபான்மையினராக இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு டிஃபைன் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி கான்செப்சுவலா அவங்க என்ன முடிவுகளுக்கு வர்றாங்களோ அந்த முடிவுகளை ஏற்கனவே முதலமைச்சர் எடுத்து இங்க செயல்படுத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய செய்தியாக இருக்குது. அதை யாரும் முழுமையாக புரிந்து கொள்றது இல்லை. சர்வதேச அளவுல இப்ப என்னென்ன மாதிரி ரெகக்னிஷன் நடந்துட்டு இருக்கு அவங்களுக்கு, ஆனா அதை Tamilnadu ல எப்படி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்காம வேற எதையோ பிடிச்சிட்டு என்னவோ விமர்சனம் செய்துகிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம். திருவள்ளுவர் இங்கிலீஷ் மேனா பிறந்திருந்தாருன்னா உலகம் பூரா அவருடைய திருக்குறள் வந்து என்னைக்கோ தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி தான். இன்னொன்னு, அதிகமாக சொல்லப்படாத, பல பேர் சொல்லப்படாத ஒரு விஷயம், இவருடைய தன்னடக்கம் வந்து பிரமிக்கத்தக்கது.
அத மாதிரி
இதை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
பேசுவாங்க.
நான் நமக்கெல்லாம் ஒரு வசதி, இப்போ எனக்கு 73 வயசாச்சு. Politically I became conscious when I was 12 years old. அப்படின்னு 61 வருஷமா நான் அரசியலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவருக்கு ஒரு டாக்டரேட் வந்து இங்கிலாந்துல ஒரு யூனிவர்சிட்டி கொடுத்துருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் மேயராக இருந்தபோது அந்த சிட்டி டெவலப்மெண்டல் ஸ்கீம்ல வந்து அவர் ஆற்றிய பணிகளுக்காக ஒரு டாக்டரேட் கொடுத்துருக்காங்க. எத்தனை பேருக்கு அது தெரியும்? இதெல்லாம் வந்து மனசுல வச்சுக்க வேண்டிய விஷயம்.
ஆனா அத உடனடியாக போட்டுக்கணும், அப்படி ஒரு பட்டத்தை நான் வாங்கி விட்டேன்னு உலகத்துக்கு பறைசாற்றணும் அப்படின்லாம் அவர் எந்த விதமான முயற்சிகளுக்குள்ளேயும் போறதில்லை சார். நான் மக்களோடு
அது மட்டும் இல்லைங்க, கட்சிக்காரங்களையும் ஊக்குவிக்கிறது இல்லை. நமக்கு தெரியாது.
ஊக்குவிக்கிறது இல்லை,
ஏன்னா கட்சிக்காரங்க வந்து ஆசை ஆசை இல்லாம இருக்குமா டாக்டர் ஸ்டாலின் போடணும்னு ரொம்ப தெளிவா இருக்காருங்கிறதுனாலதான் அவங்க அது மாதிரி போடாம இருக்காங்க.
போடாம இருக்கிறாங்க. மக்களோடு இருக்கிறேன், மக்களுக்காக பணியாற்றுகிறேன், மக்கள் அதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையை தவிர வேற எந்த விதமான நம்பிக்கையையும் அவர் வெளிப்படுத்துறதே இல்லை.
வரலாறு சரியான முறையில் எழுதப்படுவது உண்டு, நடுநிலைமையோடு எழுதப்படுவது உண்டு. அந்த நடுநிலைமையோடு எழுதப்படும் பொழுது நிச்சயமாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் மிகச்சிறந்த முதலமைச்சர்களில் ஒருவராக இருந்தார் அப்படின்னு சொல்லி நிச்சயமா எழுதுவாங்க, சந்தேகமே கிடையாது.
அதோட இன்றைக்கு நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசலாம். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.